வணக்கம். மக்கள் நீதி மய்யம் மற்றும் நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையினுடைய ஒப்பீடு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை எது பேஸ் பண்ணி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யத்துடைய அறிக்கை தான். ஏன்னா வந்து கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் தான் இருக்குது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு புக்கே அடித்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து இதில் இருக்கக்கூடிய மக்கள் நீதி மய்யம் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அதில் வந்து நாம் தமிழர் கட்சி அதுக்கு இணையான என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்காங்க அப்படின்றது தான் நம்ம இதில் ஒப்பிட போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீர் சம்பந்தமான திட்டங்கள், நீர் மேலாண்மையில் என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம் சொல்லியிருக்கிறது அவங்க என்ன திட்டம் சொல்லியிருக்காங்கன்னா, சுத்தமான குடிநீரை வந்து அனைத்து வீடுகளிலும் வந்து நாங்கள் 5 ஆண்டுகளை வழங்கிடுவோம், பணம் கொடுத்து இனிமேல் நீர் வாங்க வேண்டிய அந்த அவல நிலையை போக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு நிலங்களில் நீர்பிடிப்பு பகுதிகளை வந்து உருவாக்குவோம், குளம் குட்டைகளை வந்து அரசு நிலங்களில் வந்து உருவாக்குவோம் அப்படின்ற மாதிரியான திட்டங்களை மட்டும் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரியான நீர் சம்பந்தமான நீர்பிடிப்பு சம்பந்தமான திட்டங்களை வந்து நாம் தமிழர் கட்சியினர் என்னென்ன முன்வைக்கிறாங்க அப்படின்னா, சுத்தமான குடிநீர் அனைவருக்கும் இலவசம் அப்படின்றத அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீர் பெருக்கம், நீர் வள பெருக்கத்துக்கான என்னென்ன திட்டங்கள் அப்படின்னா இந்த ஏரி, குளம், கண்மாய், கரணை, தங்கல் போன்ற அந்த பழைய கட்டமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை மீண்டும் வந்து நாங்கள் மீள் உருவாக்கம் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கழிவு நீர் வந்து கலக்கிறத, இந்த நீர்பிடிப்பு பகுதியெல்லாம் கழிவு நீர் கிடைக்கிறத வந்து முற்றிலும் தடை செய்வோம் அப்படின்னு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீர்வழி பாதைகளை வந்து ஒருங்கிணைப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றுவோம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கடுத்து ஏரி, குளம், ஆறு போன்றவற்றை தூர்வாருவோம் அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் போர்வெல் இருக்கு பார்த்தீங்களா, ஆழ்துளை கிணறு மூலமாக வந்து நீர் எடுக்கிறத வந்து கட்டுப்படுத்துவோம், அது வந்து ஒரு விதிமுறைக்கு உட்பட்டு நாங்கள் கட்டுப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் வந்து 500-1000 ஏக்கரில் வந்து ஏரிகளை நாங்கள் அமைப்போம், அதுக்கு வந்து பாரம்பரிய தமிழ் பெயர்களை வந்து அதுக்கு சூட்டுவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. உண்மையான நல்ல விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பல திட்டங்களை பற்றி அவங்க சொல்கிறாங்க. பாண்டியாறு பொன்னம்புரம் நீர்த்தேக்க திட்டம், அத்திக்கடவு அவிநாசி நீர்வள திட்டம், நல்லாறு ஆழியாறு பாசன விரிவாக்க திட்டம், பாம்பன் அச்சன்கோயில் வைப்பாறு இணைப்பு திட்டம், மதுரை மாவட்டம் அழகர் அணை திட்டம் போன்ற திட்டங்களை வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்த 2 ஆண்டுகளில் செய்து முடிப்போம். இது பல ஆண்டுகளாக வந்து கிடப்பிலே போடப்பட்ட திட்டங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது போக பார்த்தீங்கன்னா தென்பெண்ணை பாலாறு காவிரி வைகை ஆற்றுகளில் வந்து ஒவ்வொரு 15 கிலோமீட்டருக்கும் ஒரு தடுப்பணையை வந்து நாங்கள் கட்டுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளிர்பான நிறுவனங்களுக்கு வந்து நீர் எடுக்க வந்து தடை விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பழனிமலை கொடைக்கானல் மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து டேம் கட்டுவதற்கான சாத்தியக்கூறுகளை பார்த்து டேம் கட்டி அதை வந்து சண்முகா நதியில் வந்து இணைக்கிறதுக்கான வழிகளை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பல திட்டங்கள் சொல்லியிருந்தாங்க. நான் கொஞ்சம் மட்டும் நான் இங்கே சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் கொள்கை சம்மந்தம் வந்து மக்கள் நீதி மய்யம் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, என்னென்ன திட்டங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா 5 ஆண்டுகளில் வந்து 50 லட்சம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் 500 திறன் மேம்பாட்டு மையங்களை அமைப்போம் அப்படின்னு இருக்காங்க. 100 தொழில் நகரங்களை நாடு முழுவதும் தமிழகம் முழுவதும் அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவ உபகரணங்களை தயாரிக்கிறதுக்காக மட்டும் 100 ஏக்கரில் வந்து ஒரு தொழிற்சாலையை நிறுவுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அனைத்து நிர்வாகிகளும் வந்து அனைத்து தொழிற்சாலை நிர்வாகத்திலும் வந்து தொழிலாளர்களின் பங்கும் இருக்கிற மாதிரியான சட்டங்களை நாம் வந்து பாதுகாப்போம், அவங்களுடைய பங்கு இருக்கிற மாதிரி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, தொழிலாளர்களின் உரிமை பாதுகாக்கிறதுக்காக. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் வந்து தொழில் முனைவோர்கள் எளிதாக சந்திக்கும் விதமாக இருக்கும்படியாக 3 மாதங்களுக்கு ஒரு முறை வந்து சந்திப்பு இருக்கும்படி நாங்கள் வந்து திட்டங்களை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரியான தொழில் கொள்கைகள் வந்து நாம் தமிழர் கட்சி என்னென்ன மாதிரியான திட்டங்கள் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். தொழில் பயிற்சி கூடங்களை வந்து மாவட்டம் தோறும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒன்றுன்ற விதத்தில் வந்து நாங்கள் அமைப்போம், அதில் வந்து அதிநவீன பயிற்சிகள் வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இளைஞர்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளூர் தொழில் முனைவர்களை வந்து நாங்கள் ஊக்கப்படுத்துவோம், உள்ளூரில் இருக்கவங்களை வந்து நாங்கள் அதிகமாக ஊக்கப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்காட், சிப்காட் போன்ற நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபேக்ட்ரிஸ், சிப்காட் ஃபேக்ட்ரிஸ் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறுவனங்களுக்கு, அதாவது தொழில் நிறுவனங்களுக்கு வந்து இடம் வழங்குவது, மின்சாரம் வழங்குவதுக்குன்னு தனியாக அவங்கெல்லாம் வந்து தொழில் பூங்காக்கள் அதெல்லாம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய முறைகேடு நடக்குது, அந்த முறைகேடுகள்லாம் நாங்கள் வந்து களைவோம், கடுமையான சட்டங்களின் மூலமாக அதை களைவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். அப்புறம் பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய தமிழ் தொழில் முனைவோர்களை வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து முதலீடு செய்வதற்காக அழைப்பு விடுவோம் அப்படின்றாங்க. அப்புறம் தொழில் முனைவோர்களுடைய புகார்களாக இருக்கட்டும், கோரிக்கையாக இருக்கட்டும், அவங்க கொடுத்ததுக்கப்புறம் அதை வந்து கணினியிலேருந்தே அவங்க வந்து செக் பண்ணிக்கலாம் எந்த ஸ்டேஜில் இருக்குன்ட்டு. அதாவது ஒரு இடத்துல வந்து அது தாமதம் ஆகுதுன்னா அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரி வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி வந்து சரியாக விளக்கம் கொடுக்கலன்னா அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். அது பார்த்தீங்கன்னா கோவை, மதுரை, திருச்சி, சேலம் நகரங்களில் புதிய தொழில் பூங்காக்கள் அமைக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. இந்த தொழில் பூங்காக்கள்ல வந்து உள்ளூர்காரர்களின் பங்கு அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் தொழிற்சாலைகளுக்கு தேவையான மின்சாரம் இணைப்பு, குடிநீர் இணைப்பு, அப்புறம் கழிவுநீர் குழாய்கள் அமைப்பது போன்ற இதை வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே வழங்கப்படும், எந்த வித தாமதமும் இல்லாமல் அந்த தொழில் முனைவோருக்கு எந்த வித கஷ்டமும் இல்லாமல் நாங்கள் உடனுக்குடனே அமைச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் வேளாண் தொழில் சார்ந்தவும் மின் உற்பத்தி, கணினி மற்றும் இயந்திரவியல் அது சம்பந்தமான புதிய கண்டுபிடிப்புகளை வந்து ஊக்கப்படுத்துவோம், அதுக்கு வந்து காப்புரிமை பெறுவதற்கும் அரசே வந்து முன் வந்து உதவி செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுலையும் நிறைய விஷயங்கள் இருந்துச்சு, நான் கொஞ்சம் மட்டும் சொல்லியிருக்கேன் நம்ம தமிழ் சம்பந்தமாக. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மீனவர்கள் நலன் சார்ந்து மக்கள் நீதி மய்யம் என்னென்ன திட்டங்கள்லாம் முன்வைக்கிறாங்க அப்படின்னா, கூட்டுறவு மீன்பிடிப்பு மூலம் மீனவர்களின் வருமானத்தை 3 மடங்கு வந்து அதிகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீனவர்களுக்கு வந்து வீடு கட்டி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் 20 கடல் உணவு பொருளாதார மண்டலங்களை ஒவ்வொரு 50 கிலோமீட்டருக்கு ஒன்று வந்து அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கடலோரங்களில் மீன் பண்ணைகள் உருவாக்குவதற்கான வசதிகளை செய்து தருவோம் அப்படின்னு இருக்காங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா மீனவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அண்டை நாடுகளுடைய நட்புறவை பாராட்டுவோம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனவர்களுக்கு வந்து நவீன கருவிகளை வந்து கொடுப்போம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் கப்பல் படை, அப்புறம் கடலோர காவல் படையோடைய மீனவர்களுக்கு வந்து நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவோம் அவங்களுடைய பாதுகாப்பு கருதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி மீனவர்கள் நலன் சார்ந்து நாம் தமிழர் கட்சியினர் என்னென்ன மாதிரியான திட்டங்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனவர்களுக்கு வந்து தனி தொகுதி கொடுப்போம், 6 சட்டமன்ற தொகுதியில வந்து மீனவர்களுக்காக நாங்கள் ஒதுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். அதுக்கு பார்த்தீங்கன்னா மீனவர்கள் வந்து மிகவும் பின்தங்கிய நிலையில இருக்காங்க. எனவே மண்டல் கமிஷன் பரிந்துரையின்படி பார்த்தீங்கன்னா மீனவர்களை வந்து பழங்குடியினத்துல வந்து சேர்ப்போம், அவங்களுடைய உரிமைகளை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கச்சத்தீவை மீட்பதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படின்றாங்க. அப்புறம் தனி அமைச்சகம், மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய தொழிலாக இருக்கு மீனவ தொழில். ஆனால் அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் எதுவும் வழங்கப்படுறதில்லை. எனவே வந்து அவங்களுக்கு தனி அமைச்சகம் உருவாக்குவதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுப்போம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலோர மீனவ இளைஞர்களை கொண்டு சிறப்பு கடலோர காவல் படையை வந்து நாங்கள் உருவாக்குவோம். அதில் வந்து மீனவ இளைஞர்களை வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள தான் அவங்க வேலைக்கு வைப்போம். இது எதுக்குன்னா கடலில் வந்து புயல் காரணமோ அல்லது அண்டை நாட்டு ராணுவ வீரர்கள் காரணமோ மீனவர்களுக்கு எதுவும் ஆபத்து வந்துச்சுன்னா அதை தடுக்கிறதுக்கு இந்த படையை நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு மீனவ குடும்பத்திற்கும் ஒவ்வொரு ஒரு வீடு அப்படின்ற வீதத்தில் வந்து நாங்கள் கட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு இருக்காங்க. மீனவர்களை வந்து கடலோரத்துலேருந்து அகற்றாம அங்கேயே வச்சிருப்போம், எக்காரணம் கொண்டும் அவர்களை வந்து இடமாற்றம் செய்வதை இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் அட்டையின் மீதான தடையை நீக்குவது. கடல் அட்டைன்றது பாதுகாக்கப்பட்ட உயிரினம், எனவே வந்து அதை பிடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான தடைகள் இருக்குது. ஆனால் மற்ற நாட்டு மீனவர்கள் வந்து அதை பிடிச்சி இது பண்ணிட்டு தான் இருக்காங்க, அவர் நல்ல லாபம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. எனவே அது மீதான தடையை வந்து நீக்குவோம், அதை வந்து மீனவர்களை வளர்க்கறதுக்கான ஊக்கமும் நாங்கள் படுத்துவோம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ள வந்து கூண்டு வலைகள் அமைத்து அதில் வந்து நத்தை, சிப்பி, ஆமை போன்றவற்றை வளர்க்கறதுக்கு, கடல் அட்டை போன்றவை வந்து வளர்க்கறதுக்கு வந்து பயிற்சி கொடுப்போம், அதை வந்து ஊக்கத்தொகையெல்லாம் கொடுத்து நாங்கள் ஊக்கப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் 21 தீவுகள் மீதான தடையை வந்து நீக்குவோம். நம்ம தமிழக மீனவர் 21 தீவுகளில் போய் மீன் பிடிக்கிறதுக்கு வந்து தடைகள் இருக்கு, எனவே அந்த தடையை வந்து நாங்கள் நீக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்து ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்குவோம். அதில் வந்து அதை மீனவர்களுடைய மீனவ இளைஞர்களுக்கு வந்து அதில் வந்து முன்னுரிமை கொடுப்போம். அதில் வந்து நவீன மீன்பிடிப்பு துறை, அப்புறம் பார்த்தீங்கன்னா பதப்படுத்துதல், எக்ஸ்போர்ட்டு போன்ற இதில் வந்து அவங்களுக்கு கல்வியை வந்து பயிற்சி அளிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக வந்து மீனவர்களுக்கு வந்து புதிய தொழில்நுட்பங்களை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அனல் மின் நிலையம், அணுமின் நிலையம், அப்புறம் வணிக துறைமுகங்களை வந்து நாங்கள் தடை செய்வோம், அது வந்து மீனவர்களுக்கான பகுதியாக தான் அறிவிப்போம், எனவே வந்து அங்கே வந்து இதெல்லாம் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அயல்நாட்டு இயந்திர படகுகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமை இருக்கு இல்லையா, நம்ம எல்லைப்பகுதியில் வந்து அயல்நாட்டு மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கலாம் அப்படின்றதுக்கு அவங்களுக்கு உரிமை கொடுத்துருக்கு இல்லையா, அந்த இதை வந்து நாங்கள் திரும்பி பெற்றுவோம், நம்ம மீனவர்களுக்கு மட்டுமே மீன் பிடிக்க உரிமையை வந்து நாங்கள் வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்து மக்கள் நீதி மய்யம் என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்காங்க அப்படின்னா 100% லாபம் கிடைக்கும் மாதிரி கொள்முதல் திட்டங்களை வந்து வகுப்போம். அதாவது விவசாயி வந்து அவங்களுடைய உற்பத்தி பொருளுக்கு 100% லாபம் கிடைக்கிற மாதிரி நாங்கள் கொள்முதல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நிலமில்லா ஏழை விவசாயிகளுடைய அந்த வேலை செய்யும் போது அவங்களுக்கான குறைந்தபட்ச நியாயமான கூலியை வந்து நிர்ணயிக்கிறதுக்காக ஒரு நிர்ணய கூலியை வந்து உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒருங்கிணைக்கப்பட்ட விவசாய மன்றங்களை தமிழகம் முழுவதும் அமைப்போம் அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் வேளாண் தொழில்நுட்பம் துவங்குவ நிறுவனங்களுக்கு வந்து முதலீடுக்கு உதவியாக 500 கோடி நிதி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறுவனங்களுக்கு அவங்க வந்து கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து மக்கள் நீதி மையத்துடைய திட்டங்களை அவங்க அறிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி வேளாண் துறை சம்பந்தமான என்னென்ன திட்டங்களை நாம் தமிழர் முன் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மேடை மேடைக்கு சொல்றதான், விவசாயம் வந்து அரசு தொழிலாக்கப்படும், ரசாயன உரங்களை வந்து நாங்கள் முற்றிலும் தவிர்க்கிறோம், பாரம்பரிய நெல் முறைகளை நெல் விதைகளை பண்றவங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளை சம்பா அந்த மாதிரியான நெல் வகைகளை வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. நான் கூட வீடியோவில் பார்த்திருந்தேன். இப்பயே கூட அந்த நாம் தமிழர் கட்சியினர் வந்து பலர் வந்து இந்த மாதிரியான விவசாயம், அதாவது பாரம்பரிய நெல்களை வந்து விதைக்கக்கூடிய அந்த விவசாயத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நெல் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பான்றது பார்த்தீங்கன்னா 4 அடி 5 அடி வரைக்கும் வரும். பார்த்தா சோளத்தட்டை மாதிரி இருக்கும், ஆனால் வந்து நெல் தான். அது 4-5 அடி வரைக்கும் உயரமாக இருக்கும். அதை வந்து இப்போ ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து நாங்கள் தொடர்ந்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு அந்த மாடு வகைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் முற்றிலும் தடை செஞ்சிருவோம், நாட்டு மாடை மட்டும் வளர்ப்போம் அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் நாட்டு மாட்டு பால், மோர், தயிர் இதோட உற்பத்தி, அதை பால் சார்ந்த பொருட்கள் உற்பத்தி, இதுக்கு வந்து தனியாக தொழிற்சாலைகள் அமைப்போம். இதன் மூலமாக படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வந்து 25,000 பேர் வரைக்கும் வந்து வேலை வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய பரப்பளவில் வந்து காய்கறி பண்ணைகளை அமைப்போம் அப்படின்னு இருக்காங்க. தக்காளி பயிரிடுறது, அப்புறம் வெண்டிக்காய், மிளகா அந்த மாதிரி. நம்ம பார்த்தீங்கன்னா தேயிலை மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் வந்து நம்ம வந்து பயிரிட்டு இருக்கோம் காஃபி இதுகளை. ஃபாரின்ல வெளிநாடுகளில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தக்காளின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 ஏக்கருக்கு வந்து வெறும் தக்காளியை மட்டும் அப்படி ஒரே இதாக போட்டிருப்பாங்க. அது இயந்திரங்களை வச்சு அதை வந்து நடுவரதாக இருந்தாலும் அறுவடையாக இருந்தாலும் இயந்திரங்களை வச்சே பண்ணுவாங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய பரவலை வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு இருக்காங்க. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி இதெல்லாம் வந்து வரும்போது அது வந்து பழச்சாறு எடுத்தல், ஜாம் தயாரித்தல் போன்ற தொழிற்சாலைகளை வந்து நாங்கள் நிறுவுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை ஒட்டியே அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இளநீர், பதிநீர், நொங்கு இதெல்லாம் வந்து தேசிய பானங்களாக நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் கைவினை தொழிற்சாலைகள், இயற்கை பொருள்லேருந்து தயாரிக்கக்கூடிய கைவினை பொருள் தொழிற்சாலைகளை வந்து நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு இருக்காங்க. நிலம் வந்து குத்தகைக்கு எடுப்போம். அதாவது இப்போ வந்து விவசாயம் பண்ணாமல் ஒரு நிலம் இருக்குன்னா அதை வந்து நாங்களே அந்த அவங்ககிட்ட இருந்து குத்தகைக்கு எடுத்துக்கிடுவோம். 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த குத்தகையை வந்து நாங்கள் மாற்றி அமைப்போம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரங்களும் விருப்பப்பட்டு அங்கே வேலை செய்யலாம், அதுக்கான ஊதியத்தையும் அவங்ககிட்ட நாங்கள் கொடுத்துருவோம். எந்த வித கட்டாயப்படுத்த மாட்டோம், அவங்க விருப்பப்பட்டால் வேலை செய்யலாம், இல்லைன்னா அவங்க விட்டுறலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒருங்கிணைந்த பண்ணை முறைகள், ஒருங்கிணைந்த பண்ணை முறைக்கு வந்து நாங்கள் மிகப்பெரிய அளவில் ஊக்கம் கொடுப்போம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாடு இருக்கும், கோழி இருக்கும், மீன் இருக்கும், மரங்கள் இருக்கும், வாழை மரம் இருக்கும், தென்னை மரம் இருக்கும், சின்ன சின்ன காய்கறிகள் விவசாயம் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும். அது எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ மீனோட கோழியோட கழிவை வந்து மீனுக்கு உணவாக போடுவாங்க. அந்த மீன் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து அதை வச்சு விவசாயம் பண்ணுவாங்க. மாட்டு சாணத்தை வந்து செடிகளுக்கு உரமாக போடுவாங்க. அதை வச்சு பார்த்தீங்கன்னா எரிவாயு தயாரித்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கூட்டு பண்ணைகள் இது வந்து நம்ம பாரம்பரியமாக எல்லாருமே பண்ணிட்டு இருந்தது. சமீப காலங்களில் நம்ம விவசாயத்தில் ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாக வந்து இப்போ நெல் மட்டும் ஒருத்தர் வந்து நெல் மட்டும் போடுறது, நெல் மட்டும் போடுவார், அவர்கிட்ட மாடு இருக்காது, எதுவுமே இருக்காது. நெல்லை மட்டும் போட்டு அறுவடை பண்ணி விற்பார், அதில் மிகப்பெரிய லாபம் இருக்காது, நஷ்டம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த மாதிரி கூட்டுப்பண்ணை முறைகளை வந்து நாங்கள் மீண்டும் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் யூடியூப்லேயே வந்து டைப் பண்ணி பார்க்கலாம். கூட்டுப்பண்ணை அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விளக்கம் கொடுப்பாங்க. அது ஒரு லாபகரமான ஒரு திட்டமாக தான் இருக்குது. நிறைய பேர் அதில் லாபம் சம்பாதிக்கணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அனைத்து விவசாய தொழிலில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு அனைத்து வகையான மருத்துவ காப்பீட்டு திட்டங்களை வந்து நாங்கள் அவங்களுக்கு கொடுப்போம். அனைத்து வகையான மருத்துவத்துக்கும் எந்த வித விலையும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து காப்பீட்டு முறையில வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான். அப்புறம் விவசாயிகளின் கடைகளை வந்து முற்றிலும் நாங்கள் தள்ளுபடி பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அவங்க கடனாளி ஆகாத மாதிரி நாங்கள் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயற்கையான அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கிறது, அப்புறம் இந்த எண்ணெயிலிருந்து எரிபொருள் தயாரிக்கிறது போன்றதெல்லாம் வந்து நாங்கள் தொழிற்சாலைகளை அமைப்போம். அப்புறம் கைவினைப் பொருட்கள் இதெல்லாம் வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இதுலையும் நிறைய விஷயங்கள் இருந்தது. நான் கொஞ்சம் ஷார்ட்டாக முக்கியமானது மட்டும் எடுத்து சொல்கிறேன். இந்த இரண்டு கம்பேரிசன்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருடைய திட்டங்கள் வந்து யாருடைய தேர்தல் அறிக்கை சிறந்ததாக இருக்குது அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஓப்பன் மைண்டடாக பாருங்கள் அப்படின்னு தான் சொல்கிறேன். விருப்ப வெறுப்புகள் அப்பாற்பட்டு எது சிறந்ததாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். நன்றி.